ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசை பற்றி பார்க்க போகிறோம். மத்திய அரசுடைய நிர்வாகம், அதில் யார் யாரெல்லாம் வராங்க, அவங்களுடைய விதிகள், அதெல்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் பாலிட்டி பற்றி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதாவது நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிறத நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அது வந்து நான் ப்ளேலிஸ்ட் எப்படி க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். அதுக்குள்ளே நீங்கள் போய் அந்த வீடியோவை கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவை அப்படின்னா பாருங்கள். அதோட கண்டினியூட்டி தான் இது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்போட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அரசியலமைப்பு எப்படி உருவானது, அதில் இருக்க அட்டவணை, முகவுரை எல்லாமே அதில் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக புரியும். நீங்கள் எந்த ஒரு வீடியோ பார்த்தாலும், என் சேனல் வீடியோன்னு இல்லை, எந்த சப்ஜெக்ட் வீடியோ பார்த்தாலும் அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான நோட்டை கையில் வச்சுட்டு ஒரு நோட்ஸ் எடுத்து பழகுங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மத்திய அரசை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்திய இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசை பற்றி பார்க்க போகிறோம். மத்திய அரசை பற்றி நம்ம எந்த அரசியலமைப்போட பகுதியில் படிக்க போகிறோம் அப்படின்னா பகுதி அஞ்சில் மத்திய அரசை பற்றி படிக்க போகிறோம். அப்போ பகுதி ஆறில் மாநில அரசை பற்றி படிக்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மத்திய அரசு, அதுக்கப்புறம் மாநில அரசு. ஓகே, மத்திய அரசுக்கான விதி என்ன அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்க விதிகள் எல்லாமே மத்திய அரசை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? சரி, இந்த மத்திய அரசில் நம்ம யார் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த பேஜ் பாருங்கள். நான் வந்து முன்ன எடுத்த நோட்ஸ், அதுக்கப்புறம் ப்ரீஃபாக எடுத்த நோட்ஸ். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் லைன் பை லைன் நான் சொல்கிறத வந்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, இப்போ மத்திய அரசு பகுதி அஞ்சில் இருக்குன்னு சொல்லிட்டோம், விதிகளும் சொல்லியாச்சு. யார் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மத்திய நிர்வாகம். மத்திய நிர்வாகம்னா மத்திய மத்திய அரசை நிர்வாகம் பண்ணுறவங்க, அவங்களுடைய விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும். இதில் யார் யார் வருவாங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள், அட்டார்னி ஜெனரல் அதாவது தலைமை வழக்குரைஞர் வருவாங்க. அடுத்து பாராளுமன்றம். பாராளுமன்றம் பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு இங்கே முடிச்சோமா, அதோட கண்டினியூட்டி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாராளுமன்றத்துடைய விதிகள் இருக்குது. அடுத்தது குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் நூற்றி இருபத்தி மூணு ஒன் டூ த்ரீ அப்படின்றது குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம். இது முக்கியமான கேள்வி. இதுவே ஆளுநருக்குன்னு ஒரு அவசர சட்டம் இருக்குது. அதோடைய விதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ. அது என்ன அப்படின்னா நடுவில் இருக்க டூவை ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு ஃப்ரண்ட்டில் இருக்க ஒன்றை நடுவில் போட்டணும். அதாவது டூ ஒன் த்ரீ அப்படின்றது ஆளுநருடைய அவசர சட்டம். ஒன் டூ த்ரீன்றது குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம். அடுத்து நீதித்துறை. நீதித்துறை வந்து நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். அடுத்து சிஏஜி அதாவது மத்திய கணக்கு தணிக்கையாளர், அவங்களோட விதி தான் நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். ஸோ மொத்த விதிகள் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும். இவங்களை பற்றி தான் நம்ம மத்திய அரசில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா கண்டிப்பாக குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் அப்படின்றவர் நமக்கு தெரியும். இவர் வந்து நம்ம நாட்டுடைய தலைவர், அதாவது செயல் தலைவர்னு சொல்லுவாங்க. மத்திய அளவில் இவர் வந்து செயல் அலுவலக தலைவராக செயல்படுறாரு. இவருடைய விதி வந்து எதுலேருந்து இது வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இவரை பற்றின விதிகள் இருக்குது. ஆனால் அவருக்கு அதுக்கு மேலேயும் நிறைய விதிகள் இருக்குது. அவருக்கான லைனான விதி அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் தான். இவர் தான் வந்து நம்முடைய நாட்டுடைய முதல் குடிமகன். அப்புறம் நம்முடைய தேசத்தின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டோட சின்னமாக நம்ம குடியரசுத் தலைவர் இருக்கார். ஓகேங்களா? சரி, ஓகே. இவருக்கான நம்ம விதிகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டு சொன்னோன்னா ஐம்பத்தி ரெண்டு என்ன அப்படின்றத நான் இங்கே சொல்கிறேன். நான் ரெண்டு நோட்டில் எழுதி வச்சுருக்கனால எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. நான் எனக்கு படிக்கும்போது புரியும். ஸோ நீங்கள் லைனாக பார்த்துக்கோங்க, அதனால் உங்களுக்கு லைனாக காட்டுறேன். விதி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது குடியரசுத் தலைவரோட விதி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ரொம்ப முக்கியம். அதில் ஐம்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவில் குடியரசுத் தலைவர் ஒரு ஒருவர் இருத்தல் வேண்டும். அதாவது இந்தியாவுக்குன்னு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற விதி தான் ஐம்பத்தி ரெண்டு. இவர் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் மனு தாக்கல் செய்யும் போது ஐம்பது பேர் அவ அதை வந்து முன்மொழியணும், ஐம்பது பேர் அதை வழிமொழியணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐம்பது பேர் அம் ஐம்பது பேர் யாருன்னா எம்பி எம்எல்ஏஸ். அவங்க ஐம்பது பேர் வந்து முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும் அப்படின்றதான் விதி ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி மூணு என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் தான் மத்திய நிர்வாகத்தோட தலைவராக செயல்படுவார் அப்படின்றது தான் வந்து என்னது ஐம்பத்தி மூணு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு என்ன, இந்தியாவுக்குன்னு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும், அவரை வந்து ஐம்பது பேர் முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும். ஐம்பத்தி மூணாவது அந்த குடியரசுத் தலைவராக இருக்கார் இல்லையா, அவர் தான் மத்திய நிர்வாகத்தோட தலைவராக செயல்படுவார் அப்படின்றது. அடுத்து ஐம்பத்தி நாலு என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கான தேர்தல். குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் ஐம்பத்தி நாலு. அடுத்து ஐ விதி ஐம்பத்தி அஞ்சு என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் முறைகள். ஃபஸ்ட்டு தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. ஐம்பத்தி அஞ்சு என்னன்னா அந்த தேர்தல் முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். அந்த தேர்தல் முறை என்ன, மறைமுக தேர்தல் நமக்கு தெரியும். அடுத்து ஐம்பத்தி ஆறு என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவருடைய பதவி காலம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, அஞ்சாறு வருஷமாக அவர் வந்து அவருடைய பதவி காலம் அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டு அஞ்சாறு வருஷம், அப்போ ஐம்பத்தி ஆறு அஞ்சு ஆறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குடியரசுத் தலைவருடைய பதவி காலம் ஐம்பத்தி ஆறு. அதுக்கடுத்து குடியரசுத் தலைவருடைய அதாவது வந்து ஐம்பத்தி ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குடியரசுத் தலைவர் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்க தகுதி பெற்றவர். அவர் வந்து திரும்ப ஒரே குடியரசுத் தலைவர் திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதுக்கான விதி தான் ஐம்பத்தி ஏழு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு என்ன பார்த்தோம், இந்தியாவில் குடியரசுத் தலைவர்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து ஐம்பது பேர் முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும். ஐம்பத்தி மூணு அவர் தான் வந்து மத்திய நிர்வாகத்தோட தலைவராக செயல்படுறாரு. ஐம்பத்தி நாலு குடியரசுத் தலைவருக்கான தேர்தல். ஐம்பத்தஞ்சு அந்த தேர்தல் முறை. ஐம்பத்தி ஆறு அவருடைய பதவி காலம். ஐம்பத்தி ஏழு வந்து அவர் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட தகுதி பெற்றவர் அப்படின்றது. அடுத்து ஐம்பத்தி எட்டு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான தகுதிகள். அவரை வந்து தேர்தல் சொன்னோம், தேர்தல் முறை சொன்னோம், அவருடைய பதவிக்காலம் சொன்னோம், மீண்டும் மீண்டும் அவரை தேர்ந்தெடுக்க முடியும்னு சொல்லிட்டோம். அவரை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறதுக்குன்னு அவருக்குன்னு தகுதிகள் இருக்கும் இல்லையா, அதை பற்றி சொல்கிறது ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி ஒம்பது அந்த தேர்தலுக்கான நிபந்தனைகள், என்ன மாதிரியான நிபந்தனைகள் இருக்கலாம் அந்த தேர்தலுக்குன்றது. அறுபது என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம். இதெல்லாம் அவங்க தேர்தலாக எடுத்துட்டாங்க, அதுக்கான ப்ராசஸ் தான் இது. அவர் பதவி பிரமாணம் பண்ணுறது எப்போன்னா விதி அறுபதில் பதவி பிரமாணம் பண்ணுறாங்க. விதி அறுபத்தி ஒன்றில் என்னென்னா பதவி பிரமாணம்க்கு அப்புறம் அதுக்கு ஆப்போசிட் என்ன, பதவி நீக்கம் தான். அப்போ அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் முறை. அறுபத்தி ரெண்டு என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் முடியும் முன்பு தேர்தல். அதாவது அறுபத்தி ஒன்று வந்து அவருடைய பதவி நீக்கம். அறுபத்தி ரெண்டு என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலம் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு தேர்தல் வச்சு அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது தான் விதி அறுபத்தி ரெண்டு. அப்போ இங்கே எழுபத்தி ரெண்டுன்னு ஒன்று போட்டிருக்கேன், இது எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட். இது என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கும் அதிகாரம். இதுதான் என்னது அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய மன்னிக்கும் அதிகாரம். இது பற்றின ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம் இருக்குது. இப்போ இந்த விதிகள் பற்றிலாம் நான் ப்ரீஃபாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம், மத்திய அரசுனா என்ன, மத்திய அரசில் யார் யாரெல்லாம் வராங்க, அவங்களுடைய விதிகள் பார்த்தோம். அப்புறம் குடியரசுத் தலைவர்னால் யார், அவருடைய விதிகளில் நம்ம இப்போ இப்போ ஒரு பத்து பத்து இல்லை நம்ம ஒரு பதினோரு விதி பார்த்துருக்கோம். உங்களுக்கு எல்லாமே மைண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.